போது அவளுக்கு நாகம் கூட பிடிக்க நல்ல வாம்ப தாளாட்ட, பூவை வந்த குளவையிட குள்ள நரி தாளாட்ட, அந்த நாகமுடி ராஜனும் நாகக்கண்ணி வெண்கொடியும்
ஆமோ சுவாமியே. ஆ தாளாட்ட தாளாட்ட. ஆமையோ. ஆ பெண்கொடியானவனோ.
அந்த நாகலோக வட்டணம் என்று சொல்லக்கூடிய நகரத்தில
ஆமோ சுவாமியே.
இப்ப தான் அக்காளுக்கு ஊத்துமலையில இருந்தே பஸ் கிடைச்சிருக்கு. ஆஹ் அதான் பாட்டு காஞ்சிபுரம் பட்டுல நாகம் கொடை பிடிக்க நல்ல வாம்ப தாளாட்ட,
நல்லா போத்துங்க.
கோவை வந்து குளவையிட குள்ள நரி தாளாட்ட,
ஆமையோ.
அப்படி தாளாட்டு பாட்ட கேட்டு அம்மா கண்ணை சேர்ந்து தூங்குதா.
ஆமா. ஆமா.
எங்க போய் தூங்கணும்? பதறி முழிச்சு அம்மா பக்குவமா இருக்கும் பொழுது அவ அட்டகாளி எட்டு பேரும் ஒரு வயது தானாகி மூன்று நல்ல விளையாடுவா, இரண்டு நல்ல வயதில ஈஸ்வரிய வட குத்தியா அம்பிகைய முப்புடாதி தாயான சந்தனமாரி சீவனமுத்து அம்மாளோடு மூன்று நல்ல வயதில முடியறக்கி கம்மல் கொத்தி நாலு நல்ல வயதில நடந்தோடி விளையாட ஐந்து நல்ல வயதில ஐந்து நல்ல வயதில அட்டகாளி எட்டு பேரும் அம்சமாக இருப்பார்.
ஆமா. ஆமையா.
எட்டு பேரும் ஐந்து நல்ல வயதில முன்ன வந்து உட்காருங்க. ஐந்து நல்ல வயதில அம்சமாக இருக்கும் போது அக்காதங்க எட்டு பேரும் ஐந்து நல்ல வயதில அட்டகாளி எட்டு பேர்களும்
எப்ப ஐந்து வயதுல அறிவு கல்வி படிக்கா?
அறிவு இந்த வயதுல அறிவு கல்விகள் படித்து வருகிறார்.
ஆமா. ஆ கற்று வருகிறார்.
அப்படி படித்து வரக்கூடிய வேலையில அட்டகாளி எட்டு பேர்களும் அது வந்து பூமியில தான் பள்ளிக்கூடம்.
ஆ அறிவு கல்வி எது படிக்கிறார்?
அந்த காலத்துல பள்ளிக்கூடம்லாம் கிடையாது.
அப்ப என்ன இருந்திருக்கு?
அட்டகாளி காலத்துல எல்லாம் பள்ளிக்கூடம் கிடையாது.
சரிதான்.
அட்டகாளி எட்டு பேர்களும் சின்னஞ்சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது நாகமுடி ராஜனும் நாகக்கண்ணி வெண்கொடி ஏழு மலைக்கு அப்புறமாக சென்று இறை தேட போவார்களாம்.
ஆ எப்ப பாலகி இருக்கும் பொழுது ஆ சென்று இப்ப வனவனமா இறை தேட போறாங்க.
ஆமா, அப்படி இறை தேட போகும் பொழுது அடகாலி எட்டு பேர்களும் நட்ட நாடு காட்டுக்குள்ள வட்ட வட்டமா வட்டம் போட்டு
சரிதான். ஆமா. சரிதான். ஏப்பா விளையாடி கொண்டு இருக்கிறா?
விளையாடுதா. எப்படி விளையாடுதா?
எப்படி விளையாடுதா?
கும்மி அடிச்சாலே அதே மாதிரி கும்மி அடிச்சு விளையாடுதா.
ஆமா. ஏப்பா கும்மி அடிக்கா குழவை போடுதா?
கும்மி அடிக்கா குலவோடு அங்கிட்டு ரெண்டு வேப்பங்களைய வச்சுக்கிட்டு இப்ப ஆடணுமே.
ஆதாளி போடுதா?
இதே மாதிரி அங்கிட்டு ரெண்டு ஆட்டம் அங்கிட்டு ரெண்டு ஆட்டம் அட்டகாலி எட்டு பேர்களும் ஆடுதாளுக.
சினுக்கு சினுக்குன்னு ஆடுதா?
ஆடி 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 கும்மி அடிக்கா.
ஆமா.
கும்மி அடிக்கும் பொழுது ஆதி கைலாசத்துல என்ன நடக்கு?
ஆமா. என்ன நடக்கிறது?
சித்ரா மாசம் சித்ரா பௌர்ணமி நாளா கழிச்சு சிறந்த திருநாள் இல்ல.
எப்ப சிறந்த பெருநாள். ஆமா.
பகவானுக்கும் பார்வதிக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு திருக்கல்யாணம் நடக்கு.
எப்ப கல்யாண வைபவம் நடக்கும்?
அப்படி திருக்கல்யாணம் நடக்கும் பொழுது அன்று இரவுல இரவு பொழுதுல பார்வதிதேவி பகவான்கிட்ட கேப்பாளாம், ஆண்டவா பகவானே, என்ன போல ஒரு அழகு பண்ண எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா?
ஆ நடக்கின்ற பொழுது ஆமா. ஆமா. என்ன கேட்கிறா? ஏ எங்கனவா ராஜமன்னா, ஏ உன்ன போல அழகு உலகத்திலே கிடையாதுடி.
இந்த ஈரேழு பதினாலு உலகத்துல நீங்க பார்த்ததுண்டா?
ஆஹா கிடையாது.
இப்படின்னு பார்வதிதேவி பகவான்கிட்ட கேட்கும் போது பகவான் என்ன சொல்லுகிறா தெரியுமா?
ஆமா. சரி. என்ன செய்ய, பொண்டாட்டிக்கு பயந்து போய் சொல்லுவாரு.
பொண்டாட்டிக்கு பயந்தும் பொய் சொல்லணும், எல்லாத்துக்கும் பயந்தும் பொய் சொல்லணும்.
ஆ இந்த ஆளக்காரன் அப்படிதான் பொய் சொல்லிட்டு வாரான்.
அப்படித்தானே பொய் சொன்னா தானே உலகத்துல பொய் இல்லாம என்ன நடக்கு?
பொய் சொன்னாலும் பொருளை சொல்லணும்னே.
பொருந்த பொய் சொல்லணும்.
ஆமா. பெருத்த பொய் கட்டலாம்.
அப்படி அட்டகாளி எட்டு பேர்களும் நாகலோகத்தில் இருக்கும் போது ஆதி கைலாசத்தில பகவான் என்ன சொல்கிறார் தெரியுமா?
ஆமோ. ஆமையா. என்ன சுவாமி?
அம்மா அம்மா பார்வதிய உன்னை போல அழகு பெண்ண உலகத்தில பார்க்கலைய, பார்வதியா அழகு போல பாருலையில் பார்க்கலைய, ஈஸ்வரியா அழகு போல ஈஸ்வரியா அழகு போல இந்த உலகத்தில பார்க்கலை.
ஏ யாரும் இல்லையே ஐயா உலகத்தில.
எம்மாய பார்வதிதேவி, பார்வதி போல பாருலகத்தில் நான் யாரையுமே பார்க்கல.
என்ன ஆண்டவா, என்ன ஆண்டவா, உன் அழக போல யாரும் கிடையாதுடி.
காலையில எந்திரிச்சு பார்வதி தன்னன் தனிமையில சிரிச்சு கொண்டிருக்கிறாள்.
ஆ ஏப்பா கெக்க புக்க கெக்க புக்கன்னு சிரிக்கா.
கெக்க புக்கா கெக்க புக்கானா சிரிக்கா, அப்படித்தான்.
ஆ
அப்படி சிரிச்ச முகமாக இருக்கும்போது உச்சியில கொண்ட ஓட்ட நாரதர் அங்கிருந்து வாராரு.
ஆமா. ஏப்பா வரார் நாரதர் மகாமுனிவர்.
உச்சியில கொண்ட ஓட்ட நாரதர் அங்கிருந்து வாராரு.
ஆமா, தீலோக சஞ்சாரி.
தெற்கிருந்து வடக்கணிக்கு வரும்போது பார்த்தா பார்வதி தனிமையில சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கா.
ஆமா, என்ன எப்ப நாரதர் பார்த்தாரு?
நாரதர் பார்த்தாரு.
ஏ பாட்டி, ஏ பார்வதி பாட்டி,
எம்மா பாட்டி அம்மா, எதுக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க? இப்பதான் போனோம்.
தனியா இருந்து சிரிக்க என்ன?
தனிமையில எதுக்கு இருந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிய இப்படின்னு சொன்ன போது பகவான் பார்வதி போல அழகு பெண்ண பாருலகத்தில் கண்டதில்லை, ஈஸ்வரி போல அழகு பெண்ண இந்த உலகத்தில பார்த்ததில்லை இப்படின்னு சொன்ன போது அதனால சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, சரி, ஆமா, ஈரு உலகத்துல பார்த்ததில்ல. ஆ சொன்ன பொழுது ஆமா, என்ன என்ன என்ன?
என் பைத்தியக்கார பாட்டி, உங்க அழகு போல ஆயிரத்தெட்டு சொல சொருவத்தில
ஆமா, எப்ப ஆயிரத்தி எட்டு மடங்கு அழகா இருக்கிறா.
அழகுல சிறந்த பெண்கள் அட்டகாளி எட்டு பேர்கள் நாகலோக பட்டணத்துல பிறந்திருக்கா.
ஆமா, எப்ப நீங்க கொடுத்த வரம், நீங்க கொடுத்த பிள்ளை.
ஆமா, ஈஸ்வரி அழகுலையும் ஏழு மடங்கு, பார்வதி அழகுலையும் பல மடங்கு.
ஆமா, பல மடங்கு அதிகமாக
இப்படி அட்டகாளி எட்டு பேர் நாகலோக பட்டணத்துல பிறந்திருக்க அப்படின்னு சொன்ன உடனே பார்வதிக்கு மூஞ்சி அங்கும் இங்கும் போயிட்டு அங்கும் இங்கும் போன போது பகவானை கூப்பிட்டா.
ஆ இருக்க. ஏப்பா ஒரு சைடு இழுத்துருது. ஆமா, அழைத்தார்.
யோ பகவானே, பார்வதி அழகுலையும் பல மடங்கு பெருத்தவ நாகலோக பட்டணத்தில் அட்டகாளி எட்டு பேர்களாக பிறந்திருக்காளாமா.
ஏ பகவான், ஆமா ஆமா, இருக்கா இருக்கா.
அவளை உடனே நாம் பார்க்க வேணும்.
ஏப்பா உடனே பார்க்கணுங்கிறா.
உடனே பார்க்கணும்னு சொன்ன உடனே பகவான் என்ன சொல்லுதாரு?
ஆமா, ஏ என்னால எடுத்துட முடியுமா?
உங்க அண்ணன் கோபால கண்ணனாலதான் இது முடியும் இப்படின்னு சொன்ன போது அம்பிகை பார்வதா தேவியாகப்பட்டவ அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை என்ன விதமா அழைக்கா தெரியுமா?
ஏப்பா அவரால் மட்டும்தான் முடியும். சரிதான். ஆமோ, என்ன சுவாமி, என்ன என்னன்னா
அண்ணா அண்ணா கோபாலா ஆயர்பாடி பிறந்தவன அச்சுதனை கோபாலா நவநீத நாராயணா நவநீத நாராயணா நந்தனல்ல கோபாலா பார்க்கடலில் வள்ளி கொண்ட பார்க்கடலில் வள்ளி கொண்ட எங்க பச்சைமாலை வாரும்.
ரவுராம பச்சமாலே. ஏ கோபாலு,
என்ன கோபால கண்ணா, இந்த பார்வதி அழைக்கும் சத்தம் பார்க்கடல் கேட்டு நீ உடனே வந்துட்டியப்பா.
ஏ கோபால கண்ணா, நீங்க வந்துட்டே வந்துட்டே அண்ணா.
என்ன கோபால கண்ணா, நாகலோக பட்டணத்தில் அட்டகாளி எட்டு பேர்களாக அவ அட்டகாளி எட்டு பேர்கள் ஆயிரத்தெட்டு சொருவ அழகுல இந்த ஈஸ்வரி அழகுல ஏழு மடங்கு பெருத்திருக்காளாம்.
என்ன என்னத்தங்க ஏற? ஆமையோ, ஆமா. ஏப்பா அளவோட இருக்கிறாளா?
இந்த பார்வதி அழகுல பல மடங்கு பெருத்திருக்காளாம்.
ஏப்பப்பா எப்படி இருப்பா?
அவ மாரியம்மா, காளியம்மா, முப்புடாதி, முத்தாரம்மா, வடக்குத்தியா, ஈஸ்வரி, சீவலமுத்தா, ஆதி பராசக்தி என்ற அட்டகாளி எட்டு பேர்கள் பிறந்திருக்கா.
ஆமா. ஆமையா. ஆமா.
இவ அட்டகாளி எட்டு பேர்களை நான் உடனே பார்க்கணும் அண்ணா கோபால கண்ணா.
சரி.
இப்படி சொன்ன போது எம்பெருமான் கோபால கண்ணன் பச்சைக்கால் கருடனேறி பறந்து வந்து நாகலோக பட்டணத்தில் அட்டகாளி எட்டு பேர்களையும் பச்சைக்கால் கருடனிலே நேர கூடையிலே பிள்ளைகளை எடுத்து வைத்து கைலாசம் கொண்டு வந்து பார்வதிட்ட காமித்த போது இத பார்வதியா அழகுலையோ பார்வதியா அழகுலையோ பல மடங்கு வெறுத்திருக்கா.
சரிதா. ஆமா. ஆமோ. என்ன சுவாமி? ஆமோ. வைத்தோ. ஆமோ. என்ன சுவாமி?
ஈரக்கி சக்கலாத்தி கிள்ளி வந்து முளைத்ததுவோ. கீரைக்கு சக்கலாத்தி கிள்ளி முளைச்சது போல பிறந்திருக்கா.
ஏ சங்கிலி என்னங்க முனி நீக்கி.
எங்க வர கீரைக்கு சக்கலாத்தி கிள்ளி முளைச்சது போல பிறந்திருக்கா.
ஆமா பிறந்திருக்கா.
இப்படி பார்வதியாகப்பட்டவ பார்வதிக்கு சக்கலாத்திய அட்டகாளி பிறந்தாள் என்று இவ அட்டகாளி எட்டு பேர்களை எங்க வளர்க்க வேண்டும் என்று சொல்லி இவ அட்டகாளி எட்டு பேர்களை பார்வதி தேவி பகவான் கண்ணில் படாதவாது எங்க அழைக்க வாரா தெரியுமா?
ஆமா. சரிதா. என்ன சுவாமி? ஆமோ. ஆமையா. ஆமோ. எங்கு சுவாமி?
சந்தன மஞ்சோலையில ஜுவாலை, சந்தன மஞ்சோலையில
சோலையிலே இல சோலையிலே
சந்தனாம மாமுனிவர்
மாமோனி வர்றே
சந்தோஷமா வாழும் போது
வாழும் போதே
சந்தனமா மாமுனிவர்
மாமோனி வர்றே
சந்தனம்மாஞ்சோலையில ஜுவால சதுரகிரி மலையதில மதுரை வாழ்ந்து வரும் நாளையில
சோலையிலே மலையதீரே காலத்தீரே
எம்பெருமான் கோபாலே
கோபாலவே எட்டோ மேரே வேணுமென்றோமே கோபாலவே
அட்டகாளி எட்டு பேத்த வளர்த்து வர வேணுமென்று எம்பெருமான் கோபாலே அட்டகாளி எட்டு பேர
எட்டோ மேரே
அட்டகாளி எட்டு பேர
எட்டோ மேரே
எம்பெருமான் கோபால
கோபாலவே
சந்தனம்மாஞ்சோலையில சதுரகிரி மலையதில சதுரகிரி மலையதில எம்பெருமான் கோபாலே சந்தனமா முனிவரிடா வளர்க்க என்று சொல்ல சந்தனமா மாமுனிவர் மாமுனிவர் சந்தனமா மாமுனிவர் அட்டகாளி எட்டு பெத்த நாலு ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமா வளர்க்க வேணும் என்று சொல்லி நாலு ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமா பொழுது ஒரு வண்ணமுமா சந்தனமா மாமுனிவர் அங்கே சந்தோஷமா வளர்த்துவார்.
அவரோ சந்தோஷமா
வளர்த்து வரும் நாளையில அட்டகாளி எட்டு பேரும் சந்தனமஞ்சோலையில சதுரகிரி மலையதில மாரியம்மா காளியம்மா காளி முப்புடாதி முத்தாரம்மா சந்தன மாரியம்மா படமாறி புதுமாறி ராஜ நல்ல ராஜேஸ்வரி அக்காதங்க எட்டு பேரும் அமுசத்தில வாழ்ந்து வர ஆறு ஏழு வயதில அடுத்த பள்ளி படிப்பாளாம். பத்து நல்ல வயதில பலகலைகள் படிப்பாளாம். அம்மா ஆனப்பட குதிரைப்பட குதிரை ஆன ஏச்சம் குதிரை ஏச்சம் ஆயிரத்தெட்டு படிப்புகளை படித்து வார காளியர்கள் பதினாறு வயதில அட்டகாளி எட்டு பேரும் உச்சி பூ பூத்தது போல் பெண்கொடியா பூத்துட்டால மல்லிகைப்பூ பூத்தது போல் மல்லிகைப்பூ பூத்தது போல் மங்கையர்கள் பூத்துட்டாலே. அட்டகாளி எட்டு பேர்களும் பதினாறு வயதுல பிச்சி பிச்சிப்பு பூத்தது போல பெண் கொடியா எட்டு பேரும் பூத்து நிக்கா.
ஆமோ. ஆமா, ஏப்ப பருவ ஆமாங்க. எப்ப அழகு நிறைந்த பெண்களா இருக்கிறா.
பிள்ளைகளுக்கு பூத்திருந்தா என்ன செய்தோம்னு அதுகளுக்கே தெரியாதுல.
பிச்சிப்பு பூத்தனா வாசம் அப்படி அடிக்கும்.
ஆசை அடிக்கும்ல. அதே மாதிரி பெண் கொடியா எட்டு பேர்களும் பூத்து நிக்க ஒன்றோடு ஒன்று சேர்ந்து
ஆமா. எப்ப கோடி சூரிய உதயம் போல இருக்கா.
அழகுலையும் சிறந்து பூத்து நிறைஞ்சமனு அழுது கொண்டு இருக்கா.
ஆமா. எப்பா புஷ்பவதியாய் அழுதுட்டு இருக்கா.
அழுதுகிட்டு இருக்கா.
என்ன விவரம்?
அப்பா அம்மா யாருன்னு தெரியாம, அப்பா அம்மா இருந்தாங்கன்னா செய்யக்கூடிய செய்முறைகளை எல்லாம் கரெக்டா செய்வாங்க.
ஆமா ஆமா.
அப்பா அம்மா யாருன்னே தெரியாமல வாழ்ந்திருக்கா எட்டு பேர்களும்.
கண்டிப்பா இன்னைக்கு நம்ம சந்தனமாமுனிவர்கிட்ட கேட்கணும்.
சந்தனமா மாமுனிவர்கிட்ட நம்ம கண்டிப்பாக கேட்க வேண்டும்.
ஒருவேளை அவர் தான் நம்ம அப்பாவா இருப்பாரோ?
இப்படி நான் அட்டகாளி எட்டு பேர்களும் மாரியம்மா, காளியம்மா, முப்புடாதி முத்தாரம்மா, நம்ம ஈஸ்வரி சீவலமுத்தா வடக்குத்தியம்மா எட்டு பேர்களும் அழுத கோலத்துல சந்தனமா மாமுனிவரிடம் மாறா.
ஆமா. சந்தனமாரி சடமாரி ஆ எட்டு பேர்களும் ஆமா ஆமா வருகின்றா.
ஏ சாத்தாவே சந்தனமா மாமுனிவரே, எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு, எங்க போற எல்லாரும்?
ஓ மாணிக்கம். ஆமா.
எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு? இரு கொஞ்ச நேரம். எங்க அப்பா மாறு எங்க அம்மா யாரு என்று கேட்கும் போது உங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியணும்.
ஆமா. ஆ கேட்கும் பொழுது
ஆனா இதே சந்தனமான் சோலையில மூணு அடி குழிய நீ வெட்டணும், அதை முப்பது அடி நெடுவமா அளக்கணும், ஏழு வண்டி விறகு வெட்டி கொண்டு வரணும், நீ ஏழு கூட எண்ணெய ஊத்தணும், அதை அக்கினிய வளர்க்கணும்.
தெரியணுமா என்ன செய்யணும்? ஆமா ஆமா. வளர்க்கணும். ஆமா. குடகுடமா ஆ ஊத்தணும். ஆ வளர்க்கணும்.
எங்க அக்கா போன வாரம் அக்கினில இறங்கணும், நாங்க நாளா கழிச்சு அக்கினில இறங்கணும்.
ஆமா. ஆ இறங்கட்டும்.
அப்படி ஏழு கூட எண்ணெய ஊத்தி வானத்துக்கும் பூமிக்குமாக நீ அக்கினியை வளர்த்த யானா அக்கினி பொறுக்காம ஆண்டவன் அங்கிருந்து வருவாரு.
ஆமா. ஆமையா.
அக்கினி பொறுக்காம ஆண்டவன் அங்கிருந்து இங்க வருவாரு.
இப்ப வேள்வி தாங்காம வருகின்றார்.
ஆண்டவன் வந்து உங்க அப்பா யாரு உங்க அம்மா யாருன்னு கண்டிப்பா சொல்லுவாரு.
ஆமா.
எப்படின்னு சொன்ன போது அட்டகாளி எட்டு பேர்களும் என்ன செய்வா தெரியுமா?
ஆமோ. ஆமையோ. என்ன சுவாமி?
அவ வேலையான வேலையில
வேலையான வேலையில
விளையாடும் சமயத்தில
விளையாடும் சமயத்தில
இருக்கங்கூடி மாறியோடு இந்த ஈஸ்வரியா வடக்குத்தியா
மாறி மாறியோடு ஈஸ்வரியா வணக்கோதியா
அக்கினிய வளர்க்கதுக்கு
அக்கினிய வளர்த்து விட்டு
ஏழு வண்டி விறகு வெட்டி இதுல ஏழு கோடம் எண்ணெய் ஊத்தி ஏழு கோடம் எண்ணெய் ஊத்தி அம்மா வானத்துக்கும் பூமிக்குமா அம்மா அக்கினிய வளர்க்கால
ஏழு வண்டி இறங்கு ஏழு போல என்ன வானத்துக்கு அக்கினிய வளர்க்கா
அவ அக்கினிய வளர்க்கும் போது
அக்கினிய வளர்க்கும் போது
அக்கினி வானத்துக்கும் பூமிக்குமா அங்க அங்கங்கன்னு எரியுது பாத்துக்கோ.
எப்ப தகதகன்னு சோலையா இருக்கு.
இந்த எரியுத அக்கினி அங்க ஆண்டவனுக்கு அங்கமெல்லாம் புடிக்கி.
ஆமா. கோட்டி.
ஆமா, உடனே பார்த்தா பார்வதி தேவி, இந்த அக்கினிய போய் நாம அமர்த்தணும், இந்த அக்கினிய போய் நாம அமர்த்தணும், நம்ம ஆண்டவனை நம்ம காப்பாத்தணும் இப்படின்னு சொன்ன போது ஆதிசக்தி பார்வதியா அப்படி வேப்பல எங்க அப்பறையா அவ திருசூலம் கையில எடுப்பா,
என்ன செய்தார்? அமைக்க வேண்டும். சரிதா? கோட்டி. ஆமோ. ஆதிசக்தி பார்வதியா வேப்பலையா கப்பறையா இவர முகையெழுப்பா
வெள்ளி நல்ல பிரம்பெடுத்து அம்மா குற்றாலம் பாவநாசம் அம்மா குழந்தை நல்ல தீர்த்தமாடி அவன் அட்டகாளி எட்டு பேரும் அம்மா அக்கினிய வழக்கால அந்த அக்கினிய அமர்த்ததுக்கு
நல்ல பரம்பெடுத்து உற்றால மாலநாதம் நீத்தமாடி அட்டகாரி எட்டு பேரும் அக்கினிய வளர்த்தார அக்கினிய அமர்ந்த ரெண்டு
ஆதிசக்தி பார்வதியா அம்மா குலவ போட்டு வாராள, அம்மா போடுங்க அம்மா ஒரு கோலவ
ஆதிசக்தி பார்வதியா ஓடி வாராள ஒரு கூட
உங்க பொன்னாலான வாய் வீராந்து
உன்னான வாயிலிருந்து அக்கினி அமர்ந்த வேண்டும்.
அக்கினிய அமர்த்ததுக்கு அக்கினி எரியும் போது
ஏப்பா அக்கினி சோலையா இருந்து கொண்டிருக்கிறது.
ஆஹா அவளை மட்டுமாச்சு வந்து ஆள சொல்லு.
ஆமா
அக்கினி எரியும் போது பார்வதி வந்து அக்கினியில விழுந்துட்டா.
ஆமா. ஏப்பா பாயிரம் அக்னில ஏப்பா எட்டு பேர் என்ன செஞ்சா?
பார்வதி வந்து விழுந்த போது அட்டகாளி எட்டு பேரும் பார்த்தா நாமளும் அக்கினியில போய் விழணும்.
ஏ நம்ம அக்காவை
இப்படி ஒருத்திக்கு பின்னால
பின்னாலே
ஒருத்தியாக இறங்குவா.
ஆமா பின்னாலே.
ஒருத்திக்கு பின்னால ஒருத்தி இறங்கும் போது அக்கினி வட்டா நம்மளுக்கு எப்படி இருக்கும்?
ஆமா இறங்கும் பொழுதோ ஆமா
சின்ன பிள்ளையும் தெரிஞ்சு பார்வதியே விழுந்துட்டால நாம எம்மாத்திரம் இப்படின்னு காளி எட்டு பேர்களுமே அக்கினியில போய் இறங்குனாளுங்க.
ஏப்பா ஒன்பது ஆமா நம்ம அக்காவே போயிட்டாள ஒன்பது பேர் இறங்கினாவோ?
ஒன்பது பேர் காளி எட்டு பேரும் சேர்ந்துதான் ஒன்பது, பார்வதியோட சேர்த்து தானே ஒன்பது.
ஆ ஒன்பது பேரு.
இப்படி ஒன்பது பேரும் அக்கினியில போய் இறங்குனதான் தோஷம்.
ஆமா ஆமோ
அக்கினியில போய் இறங்கின உடனே அட்டகாளி எட்டு பேர்களும் அவ கருகி நல்ல உருகி அல்லோ அட்டகாளி எட்டு பேரும் ஆங்காரமா இருக்காள அமுசமாக இல்லாதப்பா.
ஆமா
அட்டகாளி எட்டு பேர்களும் கருகி உருகி களமாடும் காமாடுமா கிடக்கா.
ஆமா ஆமையா என்ன செய்தார்?
உடனே பார்த்தார் பகவான், ஆதி கையிலை விட்டு பூலோகமாக்க வந்து அந்த சந்தனமான் சோலையில வந்து அவ அட்டகாளி எட்டு பேரும் தீர்த்தம் கொண்டு தொளிக்கால திருப்பிரம்பால் தட்டுவாளா.
ஆமோ ஆமா வந்து அட்டகாளி எட்டு பேரும் தீர்த்த கொண்டு தெரியாத திருமணம் நட்டுவாரா.
திருப்பிரம்பால் தட்டும் போது ஒன்னாவது வந்தவள உன் பேரு மாரியம்மா.
திருமணம் நட்டும் போது மாரியம்மா, இரண்டாவது வந்தவளா
இரண்டாவது வந்தவள உந்தன் பேரு ஈஸ்வரிய.
ஈஸ்வரியா, மூணாவது வந்தவனா
மூணாவது வந்தவள உந்தன் பேரு முப்புடாதி.
முக்கூடாதி, நாலாவது வந்தவனா
நாலாவது வந்தவள உந்தன் பேரு நாகக்காளி. ஐந்தாவது வந்தவள ஆறாவது வந்தவள உந்தன் பேரு சிவலமுத்தா. ஆறாவது வந்தவள உந்தன் பேரு வடக்குத்தியா. ஏழாவது வந்தவள உந்தன் பேரு உச்சி மகாளி. எட்டாவது வந்தவள எட்டாவது வந்தவள உந்தன் பேரு காளியம்மா. ஒன்பதாவது வந்தவள
வந்தவளா ஏ வந்தவளே
வந்தவள நவக்கிரக நாயகி பேர்கள் வந்து ஒன்பதாவது பிறந்ததாலதான் அம்மாளுக்கு நவக்கிரக நாயகி என்றும் இந்த ஈஸ்வரி சீவலமுத்தாள் வடக்குத்தி அம்மா இன்னைக்கு இந்த வாசல் கல்யாண வாசலாக எப்படி இருக்கிறதோ இது போல என்றென்றும் இந்த ஈஸ்வரியா வாசல் கல்யாண வாசலாகவே இருக்க.
ஆமா ஆமையா ஆமோ ஆமையா ஆமோ சுவாமி ஆமையா. ஆ.